அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். எடப்பாடி வேலுமணி இடையே வெடித்த மோதல். அதிமுகவின் பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமிக்கும் அதிமுகவின் தலைமை நிலைய செயலாளரான திரு எஸ் பி வேலுமணிக்கும் இடையே நெடுநாட்களாக மோதல் போக்கு இருந்து வருகிறது. எஸ் பி வேலுமணி எங்கே தன்னை ஓவர்டேக் செய்து ஓபிஎஸ்ஐ போன்று கட்சிக்குள் அதிகாரத்தை பெற்று நம்மிடமே பேரம் பேசுவாரோ என்ற எண்ணம் அவருக்கு இருப்பதாக கூறப்படுகிறது. ops அணி அதிமுகவில் கொண்டு வந்து இணைத்ததே இந்த எஸ் பி வேலுமணி மற்றும் தங்கமணி போன்றவர்கள்தான். அப்பொழுது எஸ் பி வேலுமணிக்கு வானலாவ அதிகாரத்தை வழங்கியிருந்தார் எடப்பாடி பழனிச்சாமி. மேலும் அவர் முதலமைச்சராக இருந்ததால் கட்சியில் கவனம் செலுத்த முடியாமல் இருந்தார். அதுபோன்ற காலகட்டத்தில் தமிழகம் முழுவதும் அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், முக்கிய நிர்வாகிகள் போன்ற அனைவரையும் பரிந்துரைத்ததே எஸ் பி வேலுமணிதான் என்று கூறப்படுகிறது. இதனால்தான் எஸ் பி வேலுமணிக்கும் வைத்தியலிங்கத்துக்கும் இடையே மோதல் வெடித்தது. ஒரு காலத்தில் வைத்தியலிங்கம் எடப்பாடி பழனிசாமியின் தீவிர ஆதரவாளராக இருந்து செயல்பட்டவர். ஆனால் தஞ்சாவூர் மாவட்டத்திற்குள்ளேயும் டெல்டா மண்டலத்திலேயும் எஸ் பி வேலுமணி தனது ஆதரவாளர்களை நியமித்ததை வைத்தியலிங்கம் ரசிக்கவில்லை. இந்த பிரச்சனையை எடப்பாடி பழனிசாமியிடம் கொண்டு சென்றார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதை பெரிதுபடுத்தாமல் அப்படியே விட்டுவிட்டார். இதனால்தான் வைத்தியலிங்கம் ops ஆதரவாளராக மாறிப்போனார். இதுபோன்று தொடர்ச்சியாக தனது ஆதரவாளர்களை கட்சிக்குள் மாவட்டம் வாயிலாக தமிழகம் முழுவதும் நியமித்து விட்டார் எஸ் பி வேலுமணி. இதனால் எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுக்கப்படக்கூடிய மரியாதை அதே அளவு நிகராக எஸ் பி வேலுமணிக்கும் கொடுக்கப்பட்டு வருகிறது. இது அனைத்து நிர்வாகிகளுக்கும் தெரியும். மேலும் எஸ் பி வேலுமணி நிர்வாகிகளுடன் எளிமையாக பழகுகிறார். எடப்பாடி பழனிசாமியை சந்திக்க முடியாதவர்கள் கூட பிரச்சனை என்றால் எஸ் பி வேலுமணியை சந்தித்து ஆலோசனை பெற்றுச் செல்வதாக கூறப்படுகிறது. இவை அனைத்தும் எஸ் பி வேலுமணிக்கு கட்சிக்குள் இமேஜை வளர்க்கிறது. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய நெருடலாகவே இருந்து வருகிறது. எனவேதான் எடப்பாடி பழனிசாமி சேலத்தில் இருந்தபோது கூட எஸ் பி வேலுமணியின் மகன் திருமண நிகழ்வு, நிச்சயதார்த்தம் போன்றவற்றை தொடர்ந்து புறக்கணித்து வந்தார். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் சமீபத்தில் அதிமுகவின் மாநிலங்களவை எம்பி வேட்பாளர்களை அறிவித்திருந்தார் எடப்பாடி பழனிசாமி. தனபால், இன்பதுரை என்ற இருவருமே பரிச்சயமான முகம் இல்லை என்றாலும் கூட இவர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி அந்த வாய்ப்பை வழங்கினார். உடனடியாக இருவரும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சேலத்திற்கே சென்று சந்தித்து அவரிடம் ஆசீர்வாதம் பெற்றார்கள். மேலும் உங்களால் தான் நாங்கள் இந்த உயரத்திற்கு வந்துள்ளோம் என்று கூட அவரிடம் பேசியதாக கூறப்படுகிறது. சந்தித்தவர்கள் அப்படியே சென்னை வராமல் அப்படியே கோயம்புத்தூர் சென்று விட்டதாக கூறப்படுகிறது. கோயம்புத்தூர் சென்று எஸ் பி வேலுமணியிடமும் ஆசீர்வாதம் பெற்றதாக கூறப்படுகிறது. இது எப்படியோ எடப்பாடி பழனிசாமியின் காதுகளுக்கு சென்றவுடன் எடப்பாடி பழனிசாமி மிகுந்த கோபத்திற்கு ஆளாகிவிட்டதாக கூறப்படுகிறது. இவர்களுக்கு மாநிலங்களவை எம்பி சீட்டை வழங்கியது நான், அப்படி இருக்கும் பொழுது ஏன் இவர்கள் போய் எஸ்பி வேலுமணியை சந்திக்க வேண்டும்? எஸ்பி வேலுமணி பரிந்துரைத்தாரா என்ன? நானாகவே இவர்களுக்கு ஒரு வாய்ப்பு வழங்குகிறேன், என்னிடம் நன்றி தெரிவிக்க வேண்டும், அது பரவாயில்லை, ஆனால் எஸ்பி வேலுமணிக்கு எதற்காக நன்றி தெரிவிக்க வேண்டும் என மிகுந்த கோபப்பட்டு கொண்டதாக சொல்லப்படுகிறது. இதே போன்று கொங்கு மண்டலத்தில் சமீபத்தில் திருமண நிகழ்வு நடைபெற்றதாகவும் அந்த நிகழ்விற்கு எடப்பாடி பழனிச்சாமி அழைக்கப்பட்டிருந்ததாகவும் எடப்பாடி பழனிசாமிக்கு எவ்வளவு உயர கட்டவுட்டுகள் வைக்கப்பட்டிருந்ததோ அதற்கு நிகராக எஸ்பி வேலுமணிக்கும் அமைக்கப்பட்டிருந்ததாக கூறப்படுகிறது. இந்த விழாவிற்கு சென்ற எடப்பாடி பழனிச்சாமி இதனை பார்த்து மிகுந்த அதிர்ச்சி அடைந்ததாக கூறப்படுகிறது. தொடர்ச்சியாக கட்சிக்குள் நமக்கு தெரியாமலேயே எஸ்பி வேலுமணி வளர்ந்து கொண்டே இருக்கிறார். இதை எப்படியாவது நிறுத்த வேண்டும் என்ற மனநிலையில்தான் எஸ்பி வேலுமணியிடம் இருந்த I T wing பொறுப்பை தனது மகனிடம் மாற்றிவிட்டார் எடப்பாடி பழனிச்சாமி என்று கூறப்படுகிறது. அதிமுகவின் I T wing செயலாளராக இருந்தவர் ராஜ் சத்தியன். இவர் எஸ்பி வேலுமணியின் ஆதரவாளர். அதிமுகவின் சமூக வலைதள பக்கத்தில் எதை பதிவிட வேண்டும் என்று எஸ்பி வேலுமணியோடு ஆலோசித்துத்தான் பதிவிடுவார் என்று கூறப்படுகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் எடப்பாடி பழனிச்சாமி ராஜ் சத்தியனிடம் இருந்த பதவியை பிடுங்கி தனது மகன் மிதுனுக்கு வழங்கினார். மேலும் திமுக கடுமையாக அதிமுகவை சாடி சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டு வருகிறார்கள். ஆனால் அதிமுக மென்மையான போக்கிலேயே இருந்து வருகிறது. அவர்களை கடுமையாக தாக்க வேண்டும் என்றால் மிதுனால் மட்டுமே முடியும். மிதுன் தனது தந்தையை தாக்குகிறார்கள் என்ற பாசத்தில் கடுமையான பதிலடி கொடுப்பார் என்று தனது ஆதரவாளர்களிடம் எடப்பாடி பழனிச்சாமி சொன்னதாக கூறப்படுகிறது. மேலும் எஸ்பி வேலுமணி எதற்காக திமுகவிடம் மென்மையான போக்கை கடைபிடிக்கிறார் என்றால் அவர் மீது பல்வேறு விதமான ஊழல் புகார்கள் உள்ளது. எதற்காக தேவையில்லாமல் அனைவரிடமும் சிக்கிக் கொள்ள வேண்டும் என்றுதான் இவ்வாறு செய்கிறார் என்று கூறப்படுகிறது. மேலும் எடப்பாடி பழனிச்சாமி அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டியுள்ளார். இந்த கூட்டத்தில் அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்கலாமா வேண்டாமா என்று கருத்து கேட்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் என்ன முடிவெடுப்பார்கள் என்பது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நன்றி.